அவர் சொல்லி நடப்பாது ஏது?
प्रभु ने बोला वो नहीं होगा क्या? அவர் வார்த்தை தரையில் விழாது, அவர் சொல்லி
அவர் நடக்காததேது?
அவர் வார்த்தை தரையில் விழாது. சொன்னதிலும் அதிகம் செய்வார், உன்னை நன்றியுடன் பாட செய்வார்.
சொன்னதிலும் அதிகம் செய்வார், உன்னை நன்றியுடன்
பாட செய்வார். தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். தொடர்ந்து துதி செய் மனமே, உன் மீட்பர் உயிரோடு இருக்கின்றார். துதிப்போரை கைவிட மாட்டார்,
துதிப்போரை கைவிட மாட்டார். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியில் தருவார்.
திரட்சியை
கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியில் திரட்சியை தருவார். ஆத்துமாவை திருப்தி செய்வார், ஆத்துமாவை திருப்தி செய்வார். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி
प्रभु भलाई की रीति से हमेशा आपको चलाकर बहुत अकाल के दिन में आपकी आत्मा को तृप्त करेगा।
மகா வறட்சியான காலங்களிலே உன் ஆத்துமாவை திருப்தி ஹல்லேலூயா.
हालेलुया।
ஹல்லேலூயா.
हालेलुया।
பெண்கள் நாட்டின்
स्त्रियां देश की आंखें हैं।
கண்கள். ஆமென்.
கண்கள்.
ஹல்லேலூயா.
हालेलुया।
ஆமென். ஆண்டவருடைய ஊழியத்திலையும்
प्र- प्रभु के प्र- सेवकाई में भी
அதிகமா செயல்பட்டது யாரு? ஊழியத்துக்கு உற்சாகமா?
बहुत तेजी से जो काम किया वो कौन है?
பெண்கள் தான்.
स्त्रियां थी। हालेलुया।
அவங்களுடைய நற்கிரியை தான் ஆண்டவருடைய ஊழியத்துக்கு ரொம்ப பெரிய
उनके अच्छे गुण जो था, क्रिया थी, वही प्रभु के सेवकाई में मदद की थी।
கூட இருந்த பன்னிரண்டு சீடர்களுக்குமே இயேசு உயிர்த்தெழுந்த செய்தியை கொண்டு போய் சேர்த்தது யாரு?
बारह जो चेले थे उसको प्रभु प्रभु जी उठा करके कौन प्रचार लेके गया?
மகதலேனா மரியாள் தான். ஹல்லேலூயா. நம்ம பையன்லாம் போய் ரூம்ல போய் தூங்கிடுவான்.
मगदलेना मरियम। हमारे बच्चे जो है वो सो जाते हैं।
ஹல்லேலூயா.
हालेलुया।
இருட்டோடே எழும்பி கல்லறைக்கு தேடி போனது மகதலேனா மரியாள் தான்.
बीच रात में उठकर वो कब्र पे जाके देख देखी वो मरियम थी।
ஹல்லேலூயா.
हालेलुया।
அவ்வளவு வெளியேறப்பட்டதெல்லாம் உடைச்சி ஊத்தி ஆராதிக்கிறது அவங்கள மாதிரி முடியாது.
उतने बहुमूल्य चीजों को तोड़कर उनके पैर में आराधना करना कम कम चीज नहीं है।
இது எப்படி ஆகுமோ, இந்த உலகம் என்னை கல்லறிட்டு எரியுமே, ஆனாலும் இப்படி சித்தம் ஆக கடவுது அப்படின்னு சொல்லி அர்ப்பணித்த மரியாதை போன்ற
ये कैसा होगा, ये दुनिया मुझे पत्थर मारेगा, फिर भी मरियम ने कहा आपकी योजना सफल हो।
ஹல்லேலூயா.
हालेलुया।
எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த இருதயத்துல அந்த தேவனை சுமக்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை
कितने भी समस्या हो, हृदय में प्रभु का जो बोझ उठाकर वो चलने वाली मरियम थी।
ஹல்லேலூயா அன்னை மரியாள் வந்து தேவனை கண்ணின் வயிற்றிலே சுமக்கிற ஒரு பாக்கியத்தை பெற்றாங்க.
हाँ, और माता मरियम जो थी वो प्रभु को अपने पेट में गर्भ लेने के लिए वो भाग्य पाए।
உலகத்துல எவ்வளவு எதிர்ப்பு சவால்கள் வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாம இதோ நான் உமக்கு அடிமை என்று ஏற்றுக்கொண்டது தாழ்மை.
दुनिया में कितने भी रुकावट और चुनौती आए, फिर भी वो बोली है मैं आपकी गुलाम हूँ करके अर्पण की।
ஹல்லேலூயா.
हालेलुया।
இப்படி அநேக ஸ்திரீகளை பற்றி பார்க்க முடியும்.
ऐसे बहुत स्त्री के बारे में हमने देखा।
ஹல்லேலூயா.
हालेलुया।
இயேசுவுக்காக பற்பல வேலைகளை செய்து அவங்கள திருப்திப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு ஆகாரம் கொடுக்கல பெரிய காரியங்கள் செய்தாங்க.
यीशु के लिए बहुत कार्य क्रिया करके उनको आदर देना और उनको तृप्त करना कर कार्य करते थे।
அல்லேலூயா.
हालेलुया।
அநேக காரியங்களை பார்க்கிறோம்.
बहुत कार्य को हमने देखा।
இன்றைக்கும் அநேக ஊழியர்களுடைய நற்சாட்சி சாராட்டக்கெல்லாம் இருக்கலாம், இல்லைனாக்கி அந்த என்ன ஹாஸ்பிட்டல்மா வேலூரில் C M C ஆ Ida, doctor Ida.
C M C, Vellore, Ida Scudder, Sarah Tucker,
Hallelujah, hallelujah. பெரிய பெரிய மிஷினரிகள், கார்மைக்கேல் அம்மையார், இன்னும்
Carmichael जो अम्मा थी, वो सारे वो मिशनरी थे।
பெரிய பெரிய ரவுடிகள்லாம் மனம் திரும்பிட்டானவன்.
बड़े बड़े जो राउडी थे वो भी मन फिर गए थे।
அல்லேலூயா.
हालेलुया।
இவ்வளோ பெரிய அர்ப்பணிப்போட தேசத்தை கலக்கின ஸ்திரீகள் உண்டு.
इतने अर्पण से देश के लिए और अपने लोगों के लिए वो काम किए हैं।
அல்லேலூயா.
हालेलुया।
பிள்ளைகளை இஸ்ரேல் மக்கள்லாம் குழந்தை பெற்றாங்கன்னா சின்ன வயசுலேருந்தே ஆண்டோடைய வசனத்தை சொல்லி ஊட்டி அப்படி வைராக்கியம் வளர்ப்பாங்களாம்.
और इज़राइल लोग अगर बच्चे पैदा किए छोटे बचपन से ही वचन को उनके कान पर डालकर ऐसे बढ़ाते हैं।
அல்லேலூயா.
हालेलुया।
புறஜாதிகள் அறிந்திருந்தாங்க, இஸ்ரவேலில் ஒரு தேவன் உண்டு,
जो दूसरी जाति के थे वो जानते थे इज़राइली में एक परमेश्वर है, वो बड़ा है।
அவர் பெரியவர். ஆமானுடைய மனைவி சொல்ற ஆமானை பார்த்து,
वो आमान की जो पत्नी है उसे देख के कहती है, यदि वो यहूदी है तो
அவன் யூதனா இருந்தா அவன் தலை அவன் முன்னால குனியாது.
उसका सिर तेरे सामने नहीं झुकेगा।
அல்லேலூயா.
हालेलुया।
அப்போ யார் அறிஞ்சிருந்தா? அந்நியர்கள் அறிஞ்சிருந்தாங்க.
तो कौन जानता है, वो दूसरी जाति वाली स्त्री जहाँ समझती है।
அல்லேலூயா.
हालेलुया।
அவ்வளோ தேவன் பெரியவர், இஸ்ரவேலின் தேவன் பெரியவர்.
इतना बड़ा परमेश्वर हमारा परमेश्वर, इज़राइल का परमेश्वर बड़ा है।
அல்லேலூயா.
हालेलुया।
எவ்வளோ வைராக்கியம் இருந்தா மோசேவை நாணல் பட்டியல வச்சு அனுப்பியிருப்பாங்க அவங்க தாயார்.
कितना ढा रहेगा तो मूसा को एक छोटे से बक्से में रख के भेजेंगे।
எதிரி வீட்டிலே பால் ஊட்டி வளர்த்துருப்பாங்க அந்த தாயார்.
वो विरोधी के घर में ही वो दूध पीकर बढ़ता है।
அல்லேலூயா.
हालेलुया।
என்ன அழகா டேலண்டா அந்த சின்ன பிள்ளை, மோசேயோட தங்கச்சியா அக்கா.
कितने मूसा का जो बड़ी बहन थी कितना सामर्थ्य थी।
அல்லேலூயா.
हालेलुया।
எவ்வளோ அற்புதமா மோசேயை காப்பாற்றி ராஜா அரண்மனைகளை தள்ளிவிட்டார்.
कितने चमत्कार से राजा के महल में उसे भेज दी थी।
பயங்கரமான கிரியைகளை செய்திருக்காங்க.
भयंकर क्रिया किए हैं,
அவங்கள நம்ம அந்த அளவுக்கு மிகப்படுத்தி காட்டுறதில்லை.
उनको हमें उतना बड़ा चढ़ा के नहीं बताते हैं।
அல்லேலூயா.
हालेलुया।
ஆனால் இந்த நாட்களில் நாம் அதிகமாக அவர்களை நாம் நினைவு கூற அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
फिर भी आज के दिन हम देखेंगे उनको बारे में हम याद करने के लिए बुलाया गया।
காலை தினத்திலே சுனேமியால், சுனேமியாங்கிறது ஒரு ஊர், அந்த ஊருக்காரையை பற்றி பார்த்தோம்.
उस सुबह सुबह के दिन शुनेमीन शुनेमिन एक गाँव शुनेमन एक गांव है, वो दीवार की स्त्री ऐसे ढा से उसने कैसे
அவள் தன்னுடைய வைராக்கியத்தால் எப்படி தன்னுடைய வாழ்க்கையில இருந்த குறைவுகளை நிறைவாக்கினாள்.
हमारे अपने अपने ज़िंदगी में जो कमियां थी उसे भरपूरी उसने किया।
அல்லேலூயா.
हालेलुया।
அவளுக்கு குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, ஆனாலும் குழந்தை எப்படி பெற்றுக்கொண்டா, அது செத்து போச்சு, எப்படி உயிரோட கொண்டு வந்துட்டா,
उस उसको बच्चा नहीं था, फिर भी वो बच्चा कैसा पाई, वो मर गया था वो बच्चा,
தேவனுடைய ஊழியரை எப்படி கனப்படுத்துகிறார் காணப்பட்டான்
वो सेवकाई को कैसे आदर दी थी, ऐसे हमने देखा।
என்று சொல்லி பார்த்தோம். அல்லேலூயா.
हालेलुया।
அதே மாதிரி இன்னொரு ஊருக்காரங்களை பார்க்குறோம். யாரு?
वैसे और एक गांव वाले को हम देखते हैं, समारिया की स्त्री।
சமாரியா ஸ்திரீ. அல்லேலூயா.
हालेलुया।
அவள் மேசியாவை கண்டு கொண்ட போது முழு சமாரியா பட்டணத்தை ஆண்டவர்களை கொண்டு வந்துட்டார்.
वो जब मेसिया को जानी, पूरे सामारिया जो गांव था प्रभु को मान लिया था।
அல்லேலூயா.
हालेलुया।
அவ்வளோ பெரிய பெரிய காரியங்களை நம்ம பார்க்குறோம்.
उतना बड़ा कार्य हम देखे थे।
இப்பொழுது இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நீங்கள் ஃபுல்லாக வீட்டில் போய் படித்து பாருங்க.
आज के दिन शमूएल पच्चीसवां अध्याय में आप घर पे पूरा पढ़कर देखिए, क्योंकि यहाँ पर पढ़ नहीं सकते, लेकिन आप पढ़ोगे तो पहला शमूएल पच्चीसवां अध्याय में,
ஏன்னா இங்கே படிக்க முடியாது. ஆனால் படித்தா சாமுவேல் ஒன்று சாமுவேல் ஆ ஒன்று சாமுவேல்
पहला शमूएल पच्चीस में हम पूरे अधिकार घर पे जाके पढ़िए।
இருபத்தி ஐந்தாவது அதிகாரம்.
पच्चीसवां अध्याय आप पूरे घर पढ़कर देखिए।
அல்லேலூயா.
हालेलुया।
இங்கே ஒரு ஸ்திரீயை பார்க்குறோம்.
यहाँ पर एक स्त्री हम देखते हैं।
அந்த ஸ்திரீயை பற்றி நான் முதல்ல நினச்சிருந்தேன்,
उस स्त्री के बारे में मैंने पहले सोचा था
ராஜாவுக்கு உதவி செய்யலை,
राजा को मदद करने वाली,
உதவி உதவி செய்யலை கணவன்,
राजा को एक एक पति ने मदद नहीं किया था,
அதனால கணவன் செத்து போயிடக்கூடாதுங்கிறக்காண்டி ராஜா காலை பிடிச்சி கெஞ்சி கூத்தாடி கணவனை காப்பாற்றிட்டாங்க மட்டும் தான் தெரிஞ்சிருந்தோம்.
इसीलिए हमें लगा था कि राजा गुस्सा नहीं होना चाहिए, राजा के पैर पकड़ के उसने पति को बचा लिया, ऐसे हम सोचे थे।
இல்லையா?
हालेलुया।
இன்னைக்கு காலையில் பார்க்கும்போது
आज आज सुबह जब मैं देखा था
ஆண்டவர் வித்தியாசமாக வெளிப்படுத்தினார்.
प्रभु बहुत अलग रीति से प्रकट किए।
இல்லையா? அந்த சகோதரி எப்படிப்பட்ட சகோதரி?
हालेलुया। वो स्त्री कैसी स्त्री थी?
ஒன்று ரெண்டு கொஞ்சம் படிங்க பார்ப்போம்.
அந்த நாபால் என்றும் அவன் மனைவிக்கு அபிகாயில் என்றும் பெயர். அந்த ஸ்திரீ மகா புத்திசாலியும் மகா புத்திசாலியும் ரூபவதியுமாயிருந்தாள்.
அந்த ஸ்திரீ மகா புத்திசாலியும் ரூபவதியுமாயிருந்தாள்.
அந்த புருஷனோ முரடனும்
அந்த புருஷனோ முரடனும்
துராக்கி துராகிரதனுமாய் துராகிதனுமாய் அவன் காலேபுடைய சந்ததியான்.
துராகிதனுமாயிருந்தான். அவன் காலேபுடைய சந்ததியான். அல்லேலூயா.
हालेलुया।
நாபால் தன் ஆடுகளை
மயிர் கத்தரித்து செய்தி மயிர் கத்தரிக்கிற செய்தியை வனாந்திரத்தில் இருக்கிற தாவீதுக்கு கேட்டபொழுது, தாவீது பத்து வாலிபரை அழைத்து, நீங்கள் கர்மேலுக்கு போய் நாபாலிடத்தில் சென்று என் பெயரை சொல்லி அவன் சுக செய்தியை விசாரித்து அவன் என்னோடு.
ஆ போய் படிங்க ஃபுல்லா.
आप घर पर जाके पूरा अध्याय पढ़ो।
தாவீது யாரு?
दाऊद कौन था?
ஒரு பெரிய ராஜா.
एक बड़ा राजा था।
அந்த ராஜா நினைச்சா நாபாலாத அவன் ஆடை அதை ஃபுல்லாக கேப்சர் பண்ண முடியும்.
वो राजा सोचेगा तो नाबाल होने दो, उसकी भेड़ होने दो, पूरा वो अपना कर सकता था।
நம்ம ஆளுகைக்குள்ள உட்கார்ந்துருக்கான், வளர்ந்துருக்கிறான், ஆஸ்வதிக்கப்பட்டிருக்கிறான்.
वो राज कर रहा है, वो आशीषित है,
அவனோட ஒரு பொருள் கூட காணாமல் போனதில்லை. அந்த அளவுக்கு இவனுக்கு நம்ம நல்லா தான் இருந்திருக்கோம்.
उसके एक भी चीज कभी घूमा नहीं है, इतना उसको
நம்ம ராஜ்யத்துக்கு கீழே இவ்வளோ ஆஸ்வதிக்கப்பட்டு இருந்திருக்கிறான்.
हमारे राज्य के नीचे इतना आशीष हुआ है ये नाबाल।
ஆனால் ஒரு உதவி கேட்டு தன்னுடைய ஊழியர்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுற மாதிரி சாப்பாடு கொடுக்க சொல்லி ஏதோ பண்ணியிருக்கிறான்.
लेकिन एक मदद के लिए, अपने सेवक को मदद करने के लिए एक विनती रखा था वो।
அல்லேலூயா.
हालेलुया।
அந்த நாபால் என்ன பண்ணிட்டான்?
नाबाल ने क्या किया?
யார் தாவீது?
कौन दाऊद,
யார் ஈசாயின் குமாரன்?
कौन इसहाक का पुत्र?
அல்லேலூயா. சில நேரத்தில் பண திமிரில் அப்படி பேசுவோம்ல,
कभी कभार जब पैसे की घमंड होते हैं वैसे बोलते हैं, कोई मदद मांगने पूछ जाते हैं तो
யாராவது போய் உதவி கேட்க போனாக்கி அவன் யாருன்னு தெரியாதவன் மாதிரி பேசுவான்.
वो कौन है करके पता ही नहीं, ऐसे बात करेंगे।
அல்லேலூயா.
हालेलुया।
ஒரு நாட்டு ராஜா உதவி கேட்டிருக்கிறாரு.
एक देश के राजा मदद मांगा है, लेकिन ये कैसा इंसान था?
ஆனால் இவன் எப்படிப்பட்டவன்? ஒரு குடிகாரன்.
एक मधु पीने वाला था।
அல்லேலூயா.
हालेलुया।
துராகித்தனுமாய் இருந்தான், முரடனும், எவனுக்கும் அடங்க மாட்டான், ஒரு மாதிரி அடமண்டலா அடமண்டலா அலைகிறது.
और और बुरे काम करने वाला था, एकदम कठोर, एकदम कठोर इंसान था।
அல்லேலூயா. எவனையும் நம்புற கிடையாது, எல்லாத்தையும் சந்தேகத்தில் பார்க்கறது.
किसी को भी विश्वास नहीं करता, सभी को वो डाउट से देखता है।
ஆனா அவன் மனைவி எப்படிப்பட்டவா?
लेकिन उसकी पत्नी कैसी थी?
அல்லேலூயா. மகா புத்திசாலியும் ரூபவதியுமாய் இருந்தான்.
वो बहुत बुद्धिमान थी और रूपवती थी।
அல்லேலூயா.
हालेलुया।
இவனுக்கு மூவாயிரம் ஆடு இருந்தானே, ஆயிரம் வெள்ளாடு இருந்தானே.
इसी इसने तीन तीन सौ भेड़ हुए तो क्या, हजार सफेद भेड़ हुए तो भी क्या, उस उसका जो कारोबार था वो करमेल में था।
அவனுடைய தொழில்துறை கர்மேலில் இருந்தது. அவர் பெரிய ஃபேக்டரி, பெரிய தொழில் அதிபர். அல்லேலூயா.
हालेलुया।
நாபால் பெரிய ஆளு.
नाबाल एक बड़ा इंसान था।
அல்லேலூயா. அதனால அந்த திமிரில் என்ன பண்ணிட்டாரு, வந்திருக்கிறது ராஜாவோட ஆளுன்னு தெரியாம நெக்லெக்ட் பண்ணிட்டாரு.
हालेलुया। इसलिए वो घमंड में क्या बोला, आए हुए राजा का लोग है करके नहीं सोचा और उनको इनकार कर दिया।
ராஜாவோட வேலைக்காரர்கள் வந்து நேரா, ஐயா நீங்க ஒ- ஒ- ஒத்துழைப்பு கொடுத்து இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்து உங்க நிமித்தம் இவன் ஆஸ்வதிக்கப்பட்டு இவ்வளோ வளர்ந்துருக்கிறான், உங்க பேரை சொன்னா யாரு தாவீது யாரு ஈசாய் மகன் சொல்றான்.
और राजा के सेवक आके बोलते आपने आपने उसको इतना अच्छा जगह दिया है रहने को और अच्छा देखभाल किया, वो आपको कौन पूछ।
அவ்வளவுதான், தாவீதுக்கு கடுமையான கோவம் வந்துட்டு ஒருத்தனையும் விட்டுறதான் குடும்பத்தை அழிச்சிருட்டான்.
दाऊद को बहुत गुस्सा आया, एक जन को भी मत छोड़ो, पूरा परिवार को नाश कर दो करके कहता है।
அல்லேலூயா.
हालेलुया।
ராஜா ஒரு ஆர்டர் போட்டால் என்ன ஆகும்?
दाऊद एक अगर राजा एक आगमन दे आज्ञा देता है तो क्या होता है,
அவனுடைய தயை புண்ணின் மேல் இருக்கிற பனி போல இருக்குமா?
उसकी दया जो है जैसे घास में घास में जब रहती है, पानी रहती है, वैसा रहता है उसकी खो वो ना रात को ही सारी चीज नष्ट हो जाती थी।
அவனுடைய கோபமா அவனுக்கு முன்னால் எவன் நிற்க முடியும்? அன்னைக்கு நைட்டு எல்லாம் அழிஞ்சு போயிருக்கும். அல்லேலூயா.
हालेलुया।
ஆனா நாபாலுடைய மனைவி
फिर भी नाबाल की जो पत्नी थी
மலை மலைன்னு வேலைக்காரங்களுக்கு ஆர்டர் போடுறா, எல்லாம் ஜல்தி இருக்கிற எல்லா ஊழியர்களுக்கும் சாப்பாடுலாம் ரெடி பண்ணு, ஓடு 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 சீக்கிரம் ஓடுன்னு சொல்லி நேரா ஓடி போய்,
जल्दी से अपने का सेवक लोग को, सारे सेवकों लोगों को खाना तैयार करो, तेजी से दौड़ कर वो, हालेलुया, राजा कहाँ पर करके वो देखकर
அல்லேலூயா, ராஜா எங்க இருக்கிறாருன்னு பார்த்து இருபத்தஞ்சாம் வருஷத்தை வாசிங்க.
पच्चीसवां वचन पढ़ेंगे।
என் ஆண்டவனாகிய நீர் நாபால் என்னும் இந்த விபச்சாரக்காரன் பேலியாள் மனுஷனாகிய அவனை ஒரு பொருட்டா எண்ணாதீங்கய்யா. அவன் பேர் எப்படியோ அதே மாதிரி தான் இருக்கான். ஆ ஆ அவனுக்கு கொஞ்சம் பைத்தியம் இருக்குது. உம்முடைய அடியானாகிய நானோ இன் நீர் அனுப்பின அந்த வாலிபன் நான் காணவில்லை. இப்பொழுதும் என் ஆண்டவனே, நீ ரத்தம் சிந்த வரவும் உம்முடைய கை நீதி சரி கட்டவும் கர்த்தர் உமக்கு இடம் கொடுக்கவில்லை என்பதை கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லு, உமக்கு சு- ஜீவனை கொண்டு சொல்கிறேன். ஆ ஆ அல்லேலூயா.
हालेलुया।
அவர் பிரேயர் பண்றா பாருங்க.
वो एक विनती रखती है,
இந்த சொல்லுமா இருபத்தஞ்சு.
मेरे प्रभु उस दुष्ट नाबाल पर चित्त न लगाओ, क्योंकि जैसे उसका नाम है वैसे ही वह आप है। उसका नाम तो नाबाल है और सचमुच उससे मूर्धता मूर्धता पाई जाती है। परंतु मुझ ते, मुझे तेरी दासी ने अपने प्रभु के जवानी को जिन्हें तूने भेजा था न देखा था।
और अब मैं प्रभु, अब मेरे प्रभु यहोवा के जीवन की शपथ और तेरे जीवन की शपथ की यहोवा ने जो तुझ तुझे खून से और अपने हाथ के द्वारा अपने बदला लेने से रोक रखा है,
ஹalleluya,
इसीलिए अब मैं तेरे शत्रु और मेरे प्रभु के हानि के चाहने वाला नाबाल की के समान ठहरी।
ஹalleluya, ஹalleluya. நாபால் செஞ்சது மிகப்பெரிய தவறு.
नाबाल ने जो किया था वो बहुत बड़ी गलती थी, लेकिन उसकी पत्नी क्या की थी?
ஆனால் அவன் மனைவி என்ன பண்றா? ஓடி போய் ஹalleluya, ஐயா என் என் என்னோட கணவன்
दौड़कर, हाय मेरे परमेश्वर, मेरा जो पति है
ஏதோ செஞ்சிட்டா மன்னிச்சிடுங்க, இந்த பைத்தியத்தை போய் நீங்கள் அடிக்க வேண்டாம்.
उसने कुछ किया, माफ कर दो, ये मूर्ख इंसान को आप मत मारो।
ஹalleluya.
हालेलुया।
அவன் மூளை இல்லாமல் செஞ்சிட்டான்.
उसको दिमाग नहीं है इसलिए ऐसा कर दिया है।
ஹalleluya. இல்லையம்மா,
हालेलुया, हालेलुया।
நீங்கள் ஒன்றும் செஞ்சிடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ தன்னை எவ்வளோ தாழ்த்தனமா தாழ்த்தி,
आप कुछ मत कीजिए, ऐसे बोलकर वो अपने आप को कितना नम्र की थी।
ஹalleluya, எவ்வளோ புத்திசாலித்தனமா.
हालेलुया। कितने बुद्धिहीन बुद्धिशाली से।
நான் நினைச்சேன் தன்னுடைய கணவனை காப்பாற்றுறதுக்கு தான் இந்த அளவுக்கு இறங்கி.
मैंने सोचा अपने पति को बचाने के लिए ये सब कार्य कर रही है।
ஹalleluya.
हालेलुया।
ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை, ராஜாவுடைய கரம் இரத்த கரை பிடிக்காம,
लेकिन आज परमेश्वर के वचन ने कहा, राजा के हाथ में वो लहू का दाग नहीं लगना, राजा पाप नहीं करना चाहिए।
ராஜாவும் பாவம் செய்யாதபடி இந்த சகோதரி ஹalleluya ஒரு நற்கிரியை செய்தாள்.
ये स्त्री जो थी, हालेलुया, एक अच्छी क्रिया की थी।
ஹalleluya.
हालेलुया।
அந்த அபியால் ஹalleluya அபிகாயில், ஹalleluya, அபிகாயில் வந்து ஓடி வந்து துரிதமாக ஆக்ஷன் எடுத்து
वो अबीगैल जो थी, वो अबीगाइल जो थी, हालेलुया, वो अबीगाइल जो थी दौड़कर तुरंत वो समस्या को हल, उसकी जो कार्य है
அவ செஞ்ச காரியம் ஒரு பெரிய பாவத்திலிருந்து ராஜாவையும் காப்பாற்றியது, அழிவிலிருந்து தன்னுடைய குடும்பத்தை காத்து கொண்டான்.
एक बड़े पाप से वो राजा को भी राजा को भी पाप से बचाया और अपने परिवार को भी नाश से बचाया।
அவன் வந்து ஓடி போய் ராஜாட்ட தன்னை தாழ்த்தி இந்த காரியங்களை சொல்லும்போது
वो जब दौड़ के राजा को ये समस्या बताई थी, उसका उत्तर क्या मिला?
அவளுக்கு பதில் என்ன கிடைச்சது? முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு படிச்சு பாருங்க.
அப்பொழுது தாவீது அபிகாயிலை நோக்கி, உன்னை இன்றைய தினம் என்னை சந்திக்க அனுப்பி இஸ்ரவேலின் தேவனை
அப்பொழுது தாவீது அபிகாயிலை நோக்கி, உன்னை இன்றைய தினம் என்னை சந்திக்க அனுப்பின இஸ்ரவேலின் தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
நீ சொல்லிய யோசனை ஆசீர்வதிக்கப்பட்டது.
நீ சொன்ன யோசனை ஆசீர்வாதமா இருந்தது.
நான் இரத்தம் சிந்த வராதபடிக்கும்
நான் என் நாட்டு மக்களை அழிக்க நான் ராஜாவா இருக்கேன்? ஆ, ரத்த சிந்த அழிக்காதபடிக்கு, ஆ,
இரத்தம் சிந்த வராதபடிக்கும் என் என் கையை பழி வாங்காதபடிக்கும்
என் கையை பழி வாங்காத படிக்கும்
நீ இன்றைய தினம் எனக்கு தடை பண்ணினபடியினால்
இன்றைய தினம் நீ எனக்கு தடை பண்ணினபடினால் நீனும் ஆசீர்வதிக்கப்படுவாயாக.
நீயும் ஆசீர்வதிக்கப்படுவாய்.
ஹalleluya.
हालेलुया।
முப்பத்தாறாம் வசனம்.
அபிகாயில் நாபாலினிடத்தில் வந்தபோது, இதோ ராஜா விருந்து ராஜ விருந்து ஒப்பானது ஒப்பான
ஆ,
ராஜ விருந்துக்கு ஒப்பான விருந்து அவன் வீட்டிலே நடந்தது.
ஹல்லேலூயா.
அவன் இருதயம் களித்திருந்தது.
அவன் இருதயம் களித்திருந்தது.
அவன் மிகவும் வெறித்து வெறித்தும் இருந்தான்.
யாரு? நாபால். ஹல்லேலூயா. அங்க தாவீது எம்மா நல்ல வேளை ஓடி வந்து சொன்னான், ஏன் நானும் பாவத்தை விழல, நானும் பழி வாங்கலை, என் கையும் ரத்தக்கரப்படலை, உன்னை சந்திக்கிறதுக்கு ஆண்டவர் வச்சாரு, அதுக்கு சோத்திரம்
वाह, वो दाऊद कहते कि अच्छा हुआ तूने भी आके मुझे कहा, मेरे हाथ में भी लहू का दाग नहीं लगा, तुम्हें मिलने के लिए प्रभु ने मुझे लाया, मिलने रखा, इसके लिए धन्यवाद, इसके लिए प्रभु को धन्यवाद कहकर उस जगह पर दाऊद बहुत वो हल हो गया।
சோத்திரம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தாவீது கூலாயிட்டார். அதுக்கப்புறம் அவன் மறுபடி வீட்டுக்கு வரும்போது நாபால் நல்ல தெளிவாக ஆறான்.
उसके बाद वो वापस घर जब आती है,
அப்பதான் நல்ல போதையிலேருந்து கொஞ்சமாக தெளிவாகி வரான்.
नाबल अच्छे से जो पिया था शराब, उसमें से वो अभी शराब निकल रहा था उसकी।
அல்லேலூயா.
हालेलुया।
முப்பத்தி ஏழாம் வசனத்துல அவ சுவிசேஷம் சொல்றா. யாருக்கு? நற்செய்தி சொல்றா. யாருக்கு?
सैंतीसवां वचन में हम देखते हैं वो अपने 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 पति को वो प्रचार करती है, तूने क्या काम किया है,
தன்னுடைய கணவனுக்கு அறிவிக்கிறா, நீ என்ன தப்பு பண்ணிட்டாப்பா, இவ்வளவு பெரிய நீ வசமா மாட்டக்கூடியது,
इतना समस्या भरे चाहिए, तू फंसने वाला था, अभी आए हुए लोग राजा के लोग थे, ऐसे अच्छी रीति से बताती है।
வந்தது ராஜாவுடைய ஆட்கள் என்று சொல்லி அழகா அவனுக்கு சொல்றா. முப்பத்தி ஏழாம் வசனத்தை படிங்க.
सैंतीस हम पढ़ेंगे,
பொழுது விடிந்து பொழுது விடிந்து நாபாலின் வெறி தெளிந்த பின்பு.
முப்பத்தி ஏழு Twenty five thirty seven.
हाँ थर्टी सेवन।
ஆ
बिहान को जब नाबाल का नशा उतर गया, तब उसकी पत्नी ने उसे कुल हाल सुना दिया।
ஆ ஆ
तब उसके मन का हियाव जला रहा और वो पत्थर सा सुन्न हो गया। और दस दिन के पश्चात यहोवा ने नाबाल को ऐसा मारा कि वह मर गया।
பால்ராஜ் தமிழில் படிங்க. முப்பத்தி ஏழு.
பொழுது விடிந்து நாபாலின் வெறி தெளிந்த பின்பு அவன் மனைவி இந்த வர்த்தமானங்களை அவனுக்கு அறிவித்தாள்.
ஆ வெறி தெளித்த பின்பு அவன் மனைவி இந்த சம்பவத்தெல்லாம் அவனுக்கு அறிவித்தாள்.
அப்பொழுது அவன் இருதயம் அவனுக்குள்ளே செத்து அவன் கல்லை போலானான்.
அப்பொழுது அவன் இருதயம் அவனுக்குள்ளே செத்து அவன் கல்லை போலானான். அல்லேலூயா.
हालेलुया।
அவன் இருதயம் உடைஞ்சு போச்சு.
उसका हृदय टूट गया था।
ஐயோ, ராஜாவுக்கு நான் உதவி பண்ணக்கு வாய்ப்பு கிடைச்சி பண்ண முடியாம போயிட்டேன்.
हाय, मुझे राजा को मदद करने के लिए मुझे मिला, लेकिन मदद नहीं कर।
நான் இந்த மேன்மை உயர்வுக்கெல்லாம் காரணம் இந்த தாவீது தானே.
ये सारे जो उन्नति का कार्य है वो दाऊद के कारण है,
அவருடைய ராஜ்யம் இல்லைன்னு நான் இவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்ந்திருப்பானா?
और यदि उसका राज्य नहीं होता तो मैं इतना आशीषवान नहीं होता।
ஆனா நன்மை செய்ய எனக்கு திராணி இருந்தும் செய்ய முடியாம போயிட்டேன்.
जब मैं भलाई कर पाया फिर भी नहीं करूँ किया मैंने, ऐसे मैंने अपमान किया उसके लो, सेवक लोग को, ऐसे वो एकदम हियाव से भर गया और पत्थर बन गया एकदम, और उसकी आत्मा मर गया।
நான் இப்படி அவமானமா பேசி ரிட்டர்ன் அனுப்பிட்டேனே. அப்படியே பித்து பிடிச்சவனா ஆயிட்டான். பத்தர் வகை இருதயம் ஆத்மா செத்து போச்சு. அல்லேலூயா.
हालेलुया।
அதுக்கப்புறம் உயிர் இருக்கு,
उसके बाद उसको जिंदा है,
ஆனா இருதயத்துல ஒரு பெரிய வாதை, ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே, ஐயோ நான் இப்படி பண்ணிட்டேனே.
लेकिन हृदय में एक बड़ा बोझ, ऐसे मैंने कर दिया, ऐसे मैंने कर दिया,
இருதயத்துல அவனுடைய கல் மாதிரி ஆயிட்டான், உணர்வு இல்லாதவன் ஆயிட்டான்.
हृदय में वो एकदम पत्थर दिल हो गया था, एकदम कोई महसूस नहीं कर पाया वो।
அல்லேலூயா.
हालेलुया।
இந்த வார்த்தை அந்த அவன் இருதயத்தை அந்த சொ நரைச்சு ஐயோ இப்படி பண்ணிட்டேனேன்னு சொல்லி
ये वचन उसके हृदय को, मैंने ऐसा किया करके बहुत कार्य को देख सकते हैं हम।
அநேக காரியங்களை குறித்து நம்ம பார்க்கலாம். அல்லேலூயா.
हालेलुया।
யூதாஸ் காரியத்தை ஐயோ குற்றமற்றத்தை காட்டி கொடுத்தேனே.
जुदास जैसे बोला था, मैं कोई गुनाह नहीं, उस लहू को मैंने इनकार किया।
இயேசுவோடு இருந்த சீடன் மத்தேயு இருபத்தி ஏழுல
यीशु के साथ जो चेला था, मत्ती सैंतीस में सत्ताईस में पांच छह आप पढ़ के देखेंगे तो बेगुनाह लहू को मैंने फंसाया।
அல்லேலூயா ஐந்து ஆறுலாம் படிச்சு பார்த்தீங்கன்னா குற்றமற்ற ரத்தத்தை நான் கொடுத்துட்டேனே, இந்த முப்பது வெள்ளி காசு வச்சு நான் என்ன செய்ய முடியும்?
ये तीस चांदी के सिक्के से मैं क्या करूं?
என் ஜீவனுள்ள தேவன் போயிட்டார, காட்டி கொடுத்துட்டேனே, இவ்வளவு பெரிய பாவி ஆயிட்டனே.
मेरे जीवन का परमेश्वर चला गया, ऐसा मैंने उसको फंसाया, इतना बड़ा मैं पापी बन गया हूँ।
அந்த பைசாவை அந்த ஆலயத்தில் அப்படி வீசினான்,
वो पैसे को वो ऐसे कलीसिया में फेंका और अपने आप को खुदकुशी करके मर गया।
நாண்டு கொண்டு செத்தான். சில நேரங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் பண்ணக்கப்புறம் நம்மளால உயிர் வாழ முடியாது.
कभी कभार ऐसे कार्य करने के बाद हम जीवन जी जी नहीं सकते हैं।
அல்லேலூயா.
हालेलुया।
இவன் பத்து நாள் உயிரோட வந்திருக்கான், அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி.
ये दस दिन जिंदा था ऐसे एकदम हियाव से बहुत, उसके बाद वो भी मर गया।
அப்புறம் அவனும் செத்து போயிட்டான். அல்லேலூயா.
हालेलुया।
முப்பத்தி ஒன்பதாம் வருஷத்தை பாருங்க, முப்பத்தி எட்டு படிங்க.
एक
கர்த்தர் நாபாலை வாதி
கத்தர் நாபாலு அந்த இருதயத்தில் வாத
ஏறக்குறைய பத்து நாட்கள்
ஏறக்குறைய பத்து நாட்கள்,
और ज़्यादा से ज़्यादा दस दिन में वो मर गया।
பத்து நாளுக்கு அப்புறம் அவன் என்ன ஆயிட்டான்?
वो वापस फिर दस दिन के बाद मर गया।
அல்லேலூயா, ஆமென்.
हालेलुया।
அப்போ சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட காரியங்கள்
तो कभी कभार ऐसी समस्या
நம்மளை வாழ விடாது.
हमें जीने नहीं देता है।
அல்லேலூயா.
हालेलुया।
நன்றி உள்ளவராய் இருங்கள்.
धन्यवाद से भरे हुए हृदय रखो।
அல்லேலூயா.
हालेलुया।
நன்மை பெற்றவருக்கு நன்மை செய்ய திராணிந்து செய்யத்தக்கவருக்கு செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
यदि आप भलाई कर सकते हो तो किसी को तो करो, ऐसे मत क्या करो करके बोले थे।
அல்லேலூயா.
हालेलुया।
நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியணும், அப்படியே அடைக்கக்கூடாது.
हमारा हृदय जलना चाहिए, ऐसे बंद ऐसे दफनाना नहीं चाहिए।
அல்லேலூயா.
हालेलुया।
இப்படிப்பட்ட ஒரு பெரிய காரியம் நடந்துச்சு.
ऐसा एक बड़ा कार्य हुआ था।
முப்பத்தொன்பதாவது வருஷத்துல பார்க்கிறோம்,
उनतीस में हम देखते हैं।
नाबाल के मरने का
நாபால் இறந்து போன செய்தியை கேட்டு தாவூத் ने கஹா, ஆண்டவரே உமக்கு நன்றி.
दाऊद ने कहा, धन्य है यहोवा जिसने नाबाल के साथ मेरी नामधराई का मुकदमा लड़कर अपने दास को बुराई से रोक रखा, और यहोवा ने नाबाल की बुराई को उसी के सिर पर लाद लाद दिया है।
ஆ ஆ
तब दाऊद ने लोगों को अबीगाइल के पास इसलिए भेजा कि वे उस उससे उसकी पत्नी होने की बातचीत करें।
தமிழ்ல படிங்க.
நாபால் செத்துப்போனான் என்று தாவீது கேட்டபோது,
நாபால் செத்து போனான் என்று தாவீது கேட்ட பொழுது
என் நிந்தையின் வழக்கை நாபாலின் கையில் விசாரித்து தம்முடைய அடியாளை பொல்லாங்கு செய்யாதபடிக்கு தடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆ ஆ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
கர்த்தர் தாமே நாபாலின் பொல்லாப்பை அவன் தலையின் மேல் திரும்ப பண்ணினார் என்று சொல்லி,
நாபாலின் பொல்லாப்பை தாவீது மேல போடாம கர்த்தர் காத்தாரு.
அபிகாயில் நாபாலின் பொல்லாப்பை அவன் தலையின் மேல் திரும்ப பண்ணினார் என்று சொல்லி
அவன் செஞ்ச தப்பு அவன் தலையில திரும்ப பண்ணினான்.
அபிகாயிலை விவாகம் பண்ணுகிறதற்காக
அபிகாயிலை அவ புருஷன் இல்லை, தனியாக பாவம் கஷ்டப்பட்ட கூட சொல்லி அவன் மேல இரக்கம், யாரோட இரக்கம்? ராஜாவோட இரக்கம் வரும்படி கர்த்தர் தயவு பாராட்டினார். அல்லேலூயா.
हालेलुया।
அந்த ஸ்திரீ ராஜாவை மணக்கணும்னு ஆசைப்பட்டாளா?
वो स्त्री राजा को शादी करने के लिए वो इच्छा रखी थी क्या?
இல்லை.
नहीं।
அவ சுயநலத்துக்காக ஓடல, தன்னுடைய குடும்பத்தை காக்க தன்னுடைய கணவனை காக்க ஓடினா.
वो खुद के अपना चीज़ के लिए गई थी क्या? नहीं। अपने परिवार को और अपने पति को बचाने के लिए।
ராஜாவே நீரும் பாவம் செஞ்சு இந்த இரத்த பலி உமக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி போராடினா.
राजा आप भी पाप मत करो करके कि लहू का जो बलिदान आपके ऊपर नहीं आना चाहिए करके।
எவ்வளோ பெரிய நேரத்தில் கரெக்டான நேரத்தில் ஓடி போய் அந்த காரியத்தை செஞ்சதுனால அவ்வளோ பெரிய அழிவிலிருந்து காக்கப்பட்டது.
कितना सही समय में हो गया, उतना बड़ा नाश से वो बच गई थी।
அல்லேலூயா.
हालेलुया।
அதுக்கப்புறம் இந்த தவறையும் எப்படி உணர்த்தணுமோ அப்படி உணர்த்தி சொல்லி கொடுக்குறா.
उसके बाद ये गुण गलती को भी कैसा बताना वो अपने पति को बताइए, इसलिए उसको नाश नष्ट आया था, वो उसका हाथ छोड़ा गया था, फिर भी प्रभु ने उसका हाथ नहीं छोड़ा।
அதனால அவளுக்கு நஷ்டம் வந்துச்சு. அவ கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருந்தா, ஆனாலும் ஆண்டவர் அவரை கைவிடவில்லை. அல்லேலூயா.
हालेलुया।
அப்போ நம்முடைய வாழ்க்கையில இந்த அபிகாயிலுடைய வாய் காரியத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்ன?
तो हमारे ज़िंदगी में भी ऐसे अबीगाइल की ज़िंदगी से क्या सीख मिलती है?
அவளை நல்ல வேளை வந்து சொன்னாப்பா,
अच्छा है तूने आके बताया, प्रभु ही तुझे मुझे मिलने रखा।
ஆண்டவரே உன்னை சந்திக்க வைத்தார். நான் ராஜாவா இருந்து தவறு பண்ணியிருப்பேனே,
मैं राजा बनकर मैं गलत काम किया होता था, मेरे खुद के लोग को नाश किया होता।
என் சொந்த ஜனங்களை அழிச்சிருப்பேனே. ராஜாவையும் காப்பாத்திருக்கிறான், கணவனையும் சீர்படுத்திருக்கிறான்.
राजा को भी बचाई और अपने पति को भी बचाई।
சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுத்திருக்கிறான்.
सही समय में सही कार्य की थी उसने।
அல்லேலூயா.
<clears throat> Hallelujah.
ஆகவே தேவன் அவளை குறுகி போடல,
इसीलिए प्रभु ने उसको नीचे नहीं बनाया, उसको दबाया नहीं,
குன்றி போக விடல, அந்த தேசத்தில் ராஜாவுடைய மனைவியாக மாற்றினார்.
उस देश का राजा के पत्नी बनाने के लिए बुलाया गया।
அல்லேலூயா. ஒருவேளை இந்த உலகம் அவளை கைவிட்டிருக்கலாம், கணவன் கைவிட்டிருக்கலாம், தேவன் கைவிடவில்லை.
हालेलुया। यदि वो दुनिया उसको हाथ छोड़ा, पति उसका हाथ छोड़ागा, लेकिन प्रभु उसका हाथ नहीं छोड़ा।
அப்போ குணசாலினி ஸ்திரீ
तो गुणवान से भरी हुई स्त्री हमेशा आशीष रहेगी।
என்னைக்குமே ஆஸ்வதிக்கப்பட்டவள். அல்லேலூயா.
हालेलुया।
இந்த காரியத்தில் நாம் கற்றுக்கொண்ட காரியங்களுக்காக.
इस कार्य में हम क्या सीख मिलती है?
அல்லேலூயா.
हालेलुया।
இருதயம் செத்து போயிருது, ஆத்மா செத்து போயிருது.
हृदय मर जाता है, आत्मा मर जाता है, जिंदा रह के क्या फायदा?
வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? முப்பது வெள்ளிக்காசு இருந்து என்ன பிரயோஜனம்?
तीस चांदी का सिक्के से क्या फायदा?
உள்ளுக்குள்ள உயிர் இல்லாம
हृदय में अगर जिंदा नहीं है तो
வாழ்ந்து என்ன பிரயோஜனம்?
जी कर क्या फायदा?
அல்லேலூயா.
हालेलुया।
யாக்கோபு இரண்டாம் அதிகாரம்
याकूब के दूसरे अध्याय
பதினேழு
सत्रह वचन।
இருபது வசனம் படிங்க, சத்ரா படிங்க. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம்.
அப்படியே விசுவாசமும் கிரியைகள் இல்லாதிருந்தால்
விசுவாசமும் கிரியை இல்லாத இருந்துச்சுன்னா
அதுவே தானே செத்ததாய் இருக்கும்.
அது செத்ததா இருக்கும். இருபதாம் வசனம்.
पर हे निकम्मे मनुष्य, क्या तू यह भी नहीं जानता कि कर्म बिना विश्वास व्यर्थ है?
வீ- வீணான மனுஷனே,
அல்லேலூயா.
हालेलुया, हालेलुया।
அல்லேலூயா. இருபத்தி ஆறு படிங்க.
அப்படியே ஆவி இல்லாத சரீரம் செத்ததாய் இருக்கும்.
ஆவி இல்லாத சரீரம் செத்ததா இருக்கிறது.
आत्मा बिना मरी हुई है।
जो शरीर में आत्मा नहीं रहता वो मरे की स्थिति।
அல்லேலூயா.
हालेलुया।
ஆவி இல்லாட்டாலும் செத்தது, கிரியை இல்லாட்டாலும் செத்தது.
अगर आत्मा नहीं है तो वो मरा हुआ है, क्रिया नहीं है तो वो मरा।
அப்ப உள்ள ஜீசஸ் இல்லைன்னா நானும் நீனும் செத்ததுதான்.
अगर अंदर यीशु नहीं है तो हम और आप मरे हुए हैं।
அல்லேலூயா.
हालेलुया।
இயேசு இருந்தாதான் யுத்தம் பண்ணுவார் நமக்காக.
यीशु होगा तभी ही युद्ध करेगा हमारे लिए।
நம்ம சரீரத்துல உயிரணுக்கு, அது என்னது, வெள்ளை அணுக்கள்,
हमारे शरीर में सफेद जो वाइट ब्लड सेल्स और रेड ब्लड सेल्स होती है।
உயிரணுக்கள் ஏதோ ஒன்று ரெண்டு உண்டுமே. அல்லேலூயா.
हालेलुया।
அந்த ஆ அந்த அந்த நோய் எதிர்ப்பு சக்தி என்ன என்ன செல்லுது?
சிகப்பன்
वो जो बीमारी को विरोध करता है, वो वाइट ब्लड सेल्स होता है।
வெள்ளை அணுக்கள், ஒயிட் செல். அந்த ஹோலி ஸ்பிரிட் இல்லைனாக்கி
यदि वो पवित्र आत्मा नहीं है तो
ஒரு தலைவலி வந்தா கூட சுகமாகாது.
एक सिर दर्द आया तो भी वो चंगा नहीं होता है।
இன்னைக்கு எய்ட்ஸ்லாம் சாகுறாங்களே, ஏன்?
एड्स में जो मरते हैं, क्यों?
அந்த ஒயிட் செல் இல்லை.
उनके पास वो वाइट ब्लड सेल्स नहीं होती है।
சின்ன நோய் வந்தா கூட செத்து போயிருதான்.
छोटे बीमार है तो भी मर जाता है।
ஆனா ஒண்ணுமே மாத்திரை சாப்பிட்டா கூட அந்த வெள்ளை அணுக்கள் இருந்துச்சுன்னா
लेकिन लेकिन कोई भी अगर टैबलेट नहीं लिए तो भी और वो सफ़ेद वाइट ब्लड सेल होगा तो वो युद्ध करके
அது யுத்தம் பண்ணி நம்ம நோயை சரியாக்கிறோம்.
हमें चंगा कर सकता है।
ஜீசஸ் எனக்குள்ள இருந்தா அவர் எனக்கா யுத்தம் பண்ணுவார், எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடுப்பார்.
यदि परमेश्वर मेरे साथ हो तो वो मेरे लिए युद्ध करेगा, मुझे महसूस वाले हृदय देगा।
ஐயோ, ஆண்டவருடைய காரியத்துக்கு ஓடணுமே, தேவனிடத்துல எவ்வளவு நன்மை பெற்றிருக்கிறோம்.
हाय परमेश्वर की जिंदगी कार्य के लिए दौड़ प्रभु से कितना भलाई पाए।
நான் நின்று பாட்டு படிக்கலனா, நான் நின்று சாட்சி சொல்லனா, இந்த கல்லெல்லாம் கூட ஆரம்பிச்சிருமே,
यदि मैं गाना गाए, मैं गवाही नहीं दूंगा, ये पत्थर भी स्तुति करने लगेंगे।
நான் தான் நிக்கணும். இந்த உணர்வு நமக்கு இருக்கணும்.
मुझे ही खड़ा होना है, ऐसे महसूस होना है।
அல்லேலூயா. அந்த இயேசு எனக்குள்ள இல்லைன்னா
हालेलुया। वो यीशु यदि मेरे अंदर नहीं है तो दस दिन ही जिंदा रह सकते हो, मर जाएंगे।
பத்து நாள் தான் உயிர் வாழ முடியும், செத்து போயிடும். யூதாஸ் காரியத்தை முப்பது வெள்ளிக்காசை பார்க்க தான் செஞ்சான். ஒரு பைசாவுக்கும் ஒரு வடப்பா கூட வாங்கி சாப்பிட்டுருக்க மாட்டான்.
युद्ध यूदास तीस से सोने का सिक्का देखा ही था, कुछ खाया नहीं उसमें, और इनका यीशु है तभी जी सकते हैं, उसके अनुग्रह के बिना कुछ नहीं कर सकते।
நாண்டு கொண்டு செத்தான். இயேசு இருந்தாதான் வாழ முடியும். அவருடைய கிருபை இல்லைன்னா வாழ முடியாது. அல்லேலூயா.
हालेलुया।
அது அந்த அபிகாலுக்கு இருந்துச்சு.
वो अबीगैल को था,
அதனால தான் அவ்வளவு சீரியஸா போய் ராஜாட்ட போய் நின்னான்.
इसीलिए उतना तेजी से वो राजा के पास, देवन प्रभु राजा के सामने, पति के सामने एक अर्पण के जीवन जीती, इसीलिए उसका जिंदगी नाश नहीं हुआ।
தேவனுக்கு முன்பாகவும் ராஜாவுக்கு முன்பாகவும் கணவனுக்கு முன்பாகவும் ஒரு அர்ப்பணிப்பின் வாழ்க்கை வாழ்ந்தாள். ஆகவே அவள் வாழ்க்கை அழிந்து போகவில்லை. ஃபுல் ஸ்டாப் வந்தா கூட ஆண்டவரை தொடங்கி வைத்தார், புதிய பாதையை மாற்றினார்.
उसमें फुल स्टॉप आया तो भी प्रभु ने कॉमा डालकर चलाया।
அல்லேலூயா, அல்லேலூயா.
हालेलुया, हालेलुया।
ஆகவே இந்த மகளிர் தினத்துல நம்ம என்ன பண்றோம்?
इसलिए महिला के दिन में हम क्या करते हैं,
அழகா இருந்தா, மகா புத்திசாலியா இருந்தா அதை வேஸ்ட் பண்ணல, அதை யூஸ் பண்ணா.
खूबसूरत थी और बहुत बुद्धिमान थी, उसको उपयोग की थी उसने अंदर जब यीशु था।
உள்ள ஜீசஸ் இருக்கிறார். அல்லேலூயா.
हालेलुया।
அப்படிப்பட்ட உணர்வுள்ளவர்களாய் நாம் இருக்கணும்.
ऐसे महसूस भरी जिंदगी होना, ये वचन को प्रभु ही आशीष किया।
அல்லேலூயா. இந்த வார்த்தையை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா.
हालेलुया, हालेलुया।
நாம் ஜெபிப்போமா?
हम प्रार्थना करेंगे।
நன்றி இயேசு சாமி.
धन्यवाद पिता।
கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததா இருக்கும், ஆவி இல்லாதது செத்ததா இருக்குது.
क्रिया के बिना विश्वास मृत, आत्मा के बिना भी वो मृत्यु है।
எங்க ஆவி ஆத்மா சரீரத்தை உயிர்ப்பிங்க ஆண்டவரே.
हमारे आत्मा प्राण शरीर को आप जलाओ।
ஹல்லேலூயா.
हालेलुया।
அவிசுவாசங்கள் விலகட்டும்.
अविश्वास को निकालो।
தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு சகலத்தை நன்மைக்கு எதுவாய் செய்கிறார்.
प्रभु अपने बच्चों को सारी चीज भलाई की रीति से धन्यवाद के हृदय से।
நன்றி உள்ளவர்களாய், நன்றி உணர்வுள்ளவர்களாய். ஹல்லேலூயா. உலக ராஜாவுக்கும் தேவனுக்கும் நாம் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
हालेलुया। दुनिया के राजा और परमेश्वर के लिए हमें रहना है।
நம்மளை தாழ்த்தி வருந்தி குடும்பத்தை காப்பாற்ற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
हमें नम्र होकर परिवार को चलाने के लिए रहना है।
ஹல்லேலூயா.
हालेलुया।
அதுல நம்ம சைடுல இருந்தும் நமக்கு அழிவிலிருந்து காக்கப்படுறோம்.
हम भी नाश से बचते हैं
சிலர் கோபத்தில் எடுக்கிற முடிவிலிருந்து அவங்களுக்கும் வழி விலகி போகாதபடி காக்கிறோம்.
और जो कोई लोग क्रोध में समझ लेते हैं उनको भी बचाते, उनको भी बुद्धिमान से प्रभु के अनुग्रह से बहुत
ஆகவே நாம் மகா புத்திசாலித்தனமாக ஆண்டவருடைய கிருபையினால அல்ல தெளிந்த புத்தி உள்ளவர்களாக கர்த்தரிடத்தில் உலகத்தில் எல்லாரும் தயப்பட்ட பிள்ளைகளாக இருக்கும்படியாக கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக.
दुनिया में सभी से दया पाओ स्त्री के प्रभु हर एक को आशीष करता है, विशेष ज्ञान से भरता है।
விசேஷ ஞானத்தால் நிரப்புவாராக. அல்லேலூயா. கர்த்தர் அப்படியே நம்மளை ஆசீர்வதித்து உயர்த்தப்படும் எல்லாம் ஸ்தோத்திரம் செலுத்துவோம்.
हालेलुया। प्रभु ऐसे ही हमें आशीष करके उन्नति दिया, इसका स्तुति करेंगे।
வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக.
धन्यवाद, धन्यवाद। हालेलुया। सभी बच्चों को आशीष करेंगे, सारे परिवार को समाधान शांति से सोच और विचार से बढ़कर कार्य करेगा।
ஒவ்வொரு குடும்பத்தையும் சமாதான சந்தோஷம் நிரப்புவாராக. நினைப்பதற்கு வேண்டுவதற்கு அதிகமாக கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபம் நல்ல பிதாவே.
यीशु मसीह के नाम से प्रार्थना सुना अच्छे पिता।
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரே, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரே.
इन मुलुल में प्रश्न नात्मावे कतरे कतर से सगल मरवा।
என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரே. கர்த்தர் செய்த சகல அவரும் மறவாதே.
आमीन, आमीन, आमीन।
ஆமென், ஆமென். ஹalleluya, ஹalleluya.
हालेलुया, हालेलुया।
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.
प्रभु आपको आशीष किया।
ஆமென். Praise God.